யாத்திரையாம் யாத்திரை புனித யாத்திரை, புனிதரை காணவே புனித யாத்திரை. யாத்திரையாம் யாத்திரை புனித யாத்திரை, புனிதரை காணவே புனித யாத்திரை. சாய் சாய் என்று சொல்லி நடந்து வந்தோமே, பிரேம சாயின் முகம் பார்க்கத்தானே ஓடி வந்தோமே. சாய் சாய் என்று சொல்லி நடந்து வந்தோமே, பிரேம சாயின் முகம் பார்க்கத்தானே ஓடி வந்தோமே. யாத்திரையாம் யாத்திரை புனித யாத்திரை, புனிதரை காணவே புனித யாத்திரை. பக்தர் குறை தீர்க்கும் சாயை பார்க்க வந்தோமே, பிரேம சாயி என்று நாமம் சொல்லி பாடி வந்தோமே. பக்தர் குறை தீர்க்கும் சாயை பார்க்க வந்தோமே, பிரேம சாயி என்று நாமம் சொல்லி பாடி வந்தோமே. யாத்திரையாம் யாத்திரை புனித யாத்திரை, புனிதரை காணவே புனித யாத்திரை. கல்லு முள்ளு பாதையெல்லாம் கடந்து வந்தோமே, சாயின் பாதத்தில் சரணடைய ஓடி வந்தோமே. கல்லு முள்ளு பாதையெல்லாம் கடந்து வந்தோமே, சாயின் பாதத்தில் சரணடைய ஓடி வந்தோமே. யாத்திரையாம் யாத்திரை புனித யாத்திரை, புனிதரை காணவே புனித யாத்திரை. பாவமெல்லாம் கழிந்திடவே யாத்திரை வந்தோம், பிரேம சாயின் பார்வைப்பட்டால் பாவம் யாவும் கரைந்தே போகும். பாவமெல்லாம் கழிந்திடவே யாத்திரை வந்தோம், பிரேம சாயின் பார்வைப்பட்டால் பாவம் யாவும் கரைந்தே போகும். யாத்திரையாம் யாத்திரை புனித யாத்திரை, புனிதரை காணவே புனித யாத்திரை.